தடங்களுக்கு வருந்துகிறோம்னு அப்பப்போ தொலைக்காட்சி சொல்கிறது போல் அடியேன்னு அடியனை க்ஷமித்தருள வேணும். சில மின்சார தடங்களினால் இந்த சொற்பொழிவானது சிறு சிறு தடைபட்டு விட்டது. இப்பொழுது யானையை பற்றி சொல்லி கொண்டு கொண்டு வருகிறோம். ஊ அதாவது ஆண் யானைக்கு பெண் யானைக்கு ஊடல் வந்து பெண் யானை பிரிந்து போகும் பொழுது ஆண் யானை என்ன செய்கிறது? அம்மா அழகியே, என் பெண்டா, என் மனைவியே, அழ என்னை விட்டு நீ போகக்கூடாதுங்கச்சே, உனக்கு வேறு வேலை கிடையாது, இந்த ஆளுக்கு டெய்லி இதே வேலை தான் அப்படின்ட்டு அந்த பெண் யானை கிளம்புறது. இதோ பார், இது யா இதுக்கு மேலே போகக்கூடாது, நீ ஒரு அடி இழுத்து வைக்கக்கூடாது, நான் ஸ்ரீபாதத்தின் மேல் ஆணையிடுறேன் என்று சொல்லி ஸ்ரீபாதத்தின் மேல் ஆணையிட்டு தான் நீ போகக்கூடாது என்ன சொல்லி கேட்கவே இல்லை. பிரணய கலகத்தில் ஊடலில் அது அது ஸ்ரீபாதத்தின் மேல் ஆணை அப்படின்னு ஆணையிட்டது. ஆண் யானையானது பெண் யானை, அந்த பெண் யானை அடாடா இது அழகர் மேலே ஸ்ரீபாதத்தில் ஆணையிட்டு கொடுத்த இனிமேல் நான் போகக்கூடாதுன்ட்டு போகாமல் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்ச காலை பின்னாடி எடுத்து வச்சுட்டு திரும்பி பார்த்து ஈஹின்னு இழிச்சுட்டு இருந்ததான் வந்து. அதாவது யானைகளுக்காக தன் ஸ்ரீபாதத்தின் ஆணை என்ற இட்ட யானையானது எவ்வளோ அந்த ஆணைக்கு எவ்வளோ பவர் உண்டுன்னு நமக்கு தெரியுமோ தெரியாது, ஆணைகளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு, போகவே இல்லை. ஏன்னா எவ்வளோ நம்மளாம் இப்போ நம்மளாம் வந்து இந்த காரியத்தனை செய்ய வா மேலே ஆணை நான் செய்ய மாட்டேன், வா மேலே ஆணை நான் செய்ய மாட்டேன், அவன் இதுக்கு ஆணை அது மேலே ஆணை, இந்த காரியத்தை செய்கிறேனாப்பா நம்ம பொண்டா ஆயிரம் நம்ம மனைவிகள்கிட்ட பாரியாள்கிட்ட கதை வச்சுட்டு இருப்போம். உடனே அந்த எதை ஆணையிட்டோமோ அந்த விஷயத்தை தான் அடுத்த நாள் உடனே முதல் முதல் திரைய முதல் காரியமாக செய்வோம். அப்படி இல்லை இந்த ஆணைகள்லாம். ஆணை அழகர் மேல் ஸ்ரீபாதத்தின் ஆணையிட்டவுடன் பெண் யானையான தயங்கிடுத்தாங்களா, அழகர் மேலே ஆணையிட்டு சொல்கிறானே, கண்டிப்பாக நாளையிலேருந்து இந்த பையன் திருந்திடுவான், இந்த ஹஸ்பண்ட் நான் புருஷன் அப்படின்ட்டு அந்த யானை திரும்பி வந்ததாம். இவ்வாறு இந்த ஸ்லோக அழகாக எவ்வளோ சொல்லுகிறார் பாருங்கள் இந்த ஸ்லோகத்தில். நீங்கள் யானையின் ஊடல், குரங்கின் குரங்குகளின் இது ஸ்ரீ வைஷ்ணவத்துவம், அது ஸ்ரீ வைஷ்ணவத்துவம்னு சொல்லணும். குழந்தைகளின் ஸ்ரீ வைஷ்ணவத்துவம், பிற பிற தேவதாங்களை பஜனை பண்ணக்கூடாது என்று, தே தேவஸ்திரீகளை சந்திரம் இட்டுக்கிறது, உருப்புற ஊர்துவ பண்ற இட்டுக்கிறது. இந்த மூணு ஸ்லோகம் என்ன அழகாக இருக்குது பாருங்க. இந்த படிக்க படிக்க ஒரு அமிர்தம் சாப்பிட்ற மாதிரி, தேவாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி இருந்துன்னு இருக்கு இந்த இது இந்த ஸ்ரீ சுந்தரபாஹு ஸ்தவம். அது இதுக்கு அடுத்த மூன்று ஸ்லோகங்களிலே வரக்கூடிய ஒம்பது பத்து பதினொன்றாம் ஸ்லோகங்களில் இந்த மலையில் உள்ள திரியக் ஜாதிகள் அதுகளை பற்றி மிருகங்கள் திரியக் ஜாதின்னா குறுக்க படர்ந்திருக்கும், கால் கீழே நாலு கால், அதாவது இது மரங்கள்லாம் மேலே இருக்கும், மனுஷங்கள் மூச்சு மாலு மேலே. திரியக் ஜாதி குறுக்க படர்ந்திருக்கிறது. நாய், மாடு, எருமை, அது மான்கள், சகல மிருகங்களும் நாலு கால மிருகங்கள்லாம் திரியக் ஜாதின்னு பேர். இந்த திரியக் ஜாதியில் இருக்கிறது என்ன சொல்கிறதுனாக்க இந்த ஸ்லோகங்களில் சொல்லின்னு இருக்க. இப்பொழுது ஒன்பதாவது ஸ்லோகத்தை நம்ம முடிச்சுக்கலாம் இன்னைக்கு. ஒன்பதாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, சயேஷ சௌந்தரியனிதே திருதஸ்ரீயோ வனாச்சலோ நாம சுதாமி அத்ரிஹி புஜங்கராஜஸ்ய குலஸ்ய கௌரவாது நகண்டிதா குண்டலின சிகண்டிபிஹி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஒன்பதாவது ஸ்லோகம். இது ஒன்பதாவது ஸ்லோகம்னா, மயில்கள்னால் சாதாரணமாக வந்து சர்ப்பங்களுக்கு மயிலுக்கு என்றைக்குமே ஒரு ஆகாத விஷயம். இதை இது வந்து தொடர்ச்சி இது வந்து மயிலை போட்டு தள்ளினா கொத்தின்னு பா பாதி பாதி மயிலை பிடிக்கும். ஆனால் மயிலுக்குத்தான் நல்ல பவர் உண்டு என்றைக்குமே. சர்பத்தை ஒரு ரெண்டு காலை கொத்தின்னு எங்கேயா போய் தூக்கி கீழ் கீழ்னு கீழ்ச்சி அழகாலையும் காலை நகத்தாலையும் கீழ்ச்சி கீழ்ச்சி தூக்கி போட்டு கொன்று போட்டுரும். அப்போ அந்த மயில்கள் என்ன, மலையில் இருக்கிற மயில்கள் என்ன செய்கிறதுனாக்க, சர்பத்தை பார்த்துட்டு அப்படியே சாதாரணமாக நின்றுருக்கான். சர்பத்து பெரிய சந்தேகம், ஏன்டா நம்ம முறைச்சி முறைச்சி இப்போ நம்ம பார்த்து பார்த்துன்னு இருக்க மயில்கள் எப்போ எப்போதாவது தூக்கிட போகிறது போல இருக்கு, என்ன விஷயம் தெரியல, இந்த பக்கம் திரும்பலாமா அந்த பக்கம் திரும்பலாமான்னு ஒன்று அப்படி மயில் ஒன்றும் சொல்லாமல் பார்த்துட்டே இருந்ததான். அதை பார்த்து சர்பத்தை பார்த்துட்டு. அது அதுக்கு மயில்கள் என்ன நினச்சிட்டு இருக்கு தெரியுமா? சர்ப்பம் வந்து ஆதிசேஷனோட வம்சத்தில் வந்தவன். ஆ சர்ப்பம் ஆதிசேஷனோட வம்சத்தில் வந்தவன். இது கௌவா சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றாம் மறுபடியா நீள்கடலுள் என்றும் புனியா மணிவிளக்காம் மும்மட்டாம் உலகமனையாம் திருமார்க்கரவனு ஆதிசேஷன் அவதாரம். திரு திருமார்க்கு பல சேவைகள் செய்கிறான் ஆதிசேஷன். அவளை நின்னாது நின்றால் குடை, இருந்தால் சிங்காசனம், உட்காந்துருந்தா சிங்காசனம், நடந்தால் செருப்பு, என்ன இவ்வளோ தூரம் இருக்கிற ஆதிசே இருக்கிற ஆதிசேஷனோட வம்சத்தில் வந்திருக்கானே சர்ப்பங்கள்லாம். ஆ அவனுடைய அவன் திருவனந்தாழ்வான அவனுக்கு வந்து மயில்கள்லாம் திருவனந்தாழ்வான் மேலே கௌரவம் வச்சுன்னு பக பிரீத்தியாக இருக்கான். பக்கமுள்ள கௌரவ பிர பிரதிபத்தியினாலே மயில்களுக்கு திருவனந்தாழ்வான் மேல் உள்ள பிரதிபக்தியினாலே அவருடைய குலத்தவர்களான சர்ப்பங்களை கடித்து குதறி சித்திரவதை செய்யக்கூடாதுன்னு சங்கல்படுத்துன்னு இருக்கான்.
இவ்வாறு அந்த மயில்கள் அந்த மலையில் உள்ள சர்ப்பங்களுடன் நட்புடன் ஒருவருக்கொருவர் போகும்போது பேசும்பொழுது, என்னப்பா சௌரியமாக இருக்கியா, நலமா, எப்படி சௌரியமாக இருக்கியா, நீ சௌரியமாக இருக்கியா, உனக்கு எப்படி இருக்க, அனந்தாழ்வான் எப்படி இருக்கார், திருவனந்தாழ்வான் எப்படி இருக்கார், எங்களை விசாரிச்சா சொல்லு, எங்களுக்கு பிரணாமத்தை சொல்லுன்னு மயில்கள் சொல்ல, அடியோங்கள் நம்ம அடியே சொல்கிறேன் நான், ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயின்னு இருக்கா ரெண்டுமே, மயிலும் சர்ப்பமும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கே அப்படின்ட்டு ஆழ்வான் இந்த ஸ்லோகத்தில் இது பண்ணுறார். இந்த ஸ்லோகத்தோடு நீ முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.